வணக்கம் நண்பர்களே, இந்த கல்வி திருமண வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாலின் ஆட்சி நாலு வருஷம் அட்டர் ஃபெயிலியர். திருப்பி திருப்பி அதான், ஒன்றும் செய்ய வாக்கு இல்லை. அப்போது இப்போ ஆனால் இந்த பண்ணுங்கெல்லாம் பாலியல் வன்கொடுமை நடக்குது. மூன்றரை வயசு பெண் குழந்தைக்கு வேறு விளக்கம் கொடுத்து அந்த கலெக்டர் இப்போ அண்ணாமலை மாற்றினாங்க. மயிலாடுதுறை குறிப்பிட்டிருந்தோம், பாரதி அப்படிங்கிறவர். ஆமாம், அந்த மூன்றரை வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? அது வந்து அது மேலே தப்பு மாதிரி சொல்லியிருந்தார். என்ன ஸோ இதான் திராவிடியன் ஸ்டாக்ஸ். அது ஞானசேகரன் அதில் எத்தனை சார் மாட்டாங்கன்னு தெரியாது. அதில் இப்போ அந்த சுப்பிரமணி அமைச்சர் கூடி கோட் பண்ணிகிட்டு இருந்தார் ஸ்லேடையாக இதில். அப்போது இந்த மாதிரிலாம் என்ன ஒரு சுகாதாரம் பண்ணுறாங்க? எந்த இதுவுமே ஃபெயிலியர், எந்த துறை எடுத்தாலும் ஃபெயிலியர். அதான் இப்போ பாருங்கள், அந்த பல கோடி ரூபா மதிப்பில் இதை டாட்டா நிறுவனம் சென்னையில் ஒரு இடத்த விற்கிற போது ஏக்கருக்கு ஒரு கோடிங்க கேடுன்னு கேட்டு அது மந்திரி கேட்டதாக சொல்லி அது இப்போது அந்த மூர்த்தி மந்திரி பத்திரப்பதிவு அது மேலே வரப்போகுது இனி. ஏன்னா அவன் போய் டெல்லியிலே சொல்லிடும் டாட்டா குரூப்பு இந்த மாதிரி அவங்களுக்கு அதெல்லாம் ஆகாது, தேசியத்தை சேர்ந்தான். அப்போது இந்த மாதிரி ஒரு கேவலமாக இருக்காச்சு. சரின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இந்தி எதிர்ப்புன்னு சொல்லி இன்னும் நல்லா பண்ணுங்கன்ற அண்ணாமலை. ஏன்னா இந்தி கூட்டணி போகிற வெறுப்பில் ஆகிடுவான் ஸ்டாலினுக்கு, புரியுதுங்களா? அப்போ இந்தி கூட்டணி இன்னும் நல்லா பண்ணுறா அப்படின்றவன். இப்போ நீ கேட்க வேண்டிய இடம் என்ன? முப்பத்தொம்போது எம்பி வீணாக போன அதை வச்சு டெல்லியில் கேட்கணும். மறுசீரமைப்பில் தொகுதி போகுமா இல்லையா? அது ஸ்டாலின் பேசுகிற அப்படி அவர் தான் சொல்லவே சொல்லிட்டார். அங்கே பார்லிமெண்ட்லேயே சொல்லிட்டார் மோடி, நாமும் சொல்கிறோம் விகிதாச்சாரப்படியில் ஏறத்தான் போகுது அப்படின்ட்டார். அதுக்கு தான் விளக்கம் கொடுத்தார் அண்ணாமலைனா, ஐநூற்றி நாற்பத்தி மூணு எம்பி இருக்குல்ல, அதில் வந்து முப்பத்தி ஒம்பது இருக்குன்னா அது என்ன பர்சன்டேஜோ, அப்போ எவ்வளோ ஏறப்போகுது? சரி, ஃபார் எக்ஸாம்பிள் எழுநூறு எம்பி ஏறப்போகுதுன்னா அதே பர்சன்டேஜில் வரப்போகுது. அப்போ அது என்னவோ அது வந்துடும். நீங்கள் பார்த்தீங்கன்னா முப்பத்தொம்போது ஐநூற்றி நாற்பது என்ன பர்சன்டேஜோ அதே தான் வரப்போகுது. இதில் ஒன்றும் மக்கள் தொகை கணக்கில் காங்கிரஸ் தான் போகணும்னு சொல்லியாச்சு. எல்லாம் சொன்னாலும் ஏன்னா மக்கள்கிட்ட கொண்டு பிறந்த நாள் இந்த மாதிரிலாம் சொல்கிறாருன்னா வேறு ஒன்றும் இல்லை. இந்த ஒரு வருஷம் தான் இருக்குது, எதையோ கையில் எடுக்கணும். நீட் எடுத்து பெரிய ரகசியம் தெரியும் அது இதுன்னு சொல்லி ஒரே அளவும் இல்லை. அவன் பார்த்தா காங்கிரஸ் வந்தாலுமே பண்ண முடியாது, எதையோ சொல்லி க்ளோஸ் பண்ணிட்டார் இப்போ ஸ்டாலின். இன்னும் எலெக்ஷன் வரதுக்கு முன்னாடி க்ளோஸ் பண்ணணும்ல, நீட்டு பண்ண முடியல, வக்கு இல்லைல்ல, பண்ணுறேன்னு சொல்லி தானே வந்தாங்க. அதைத்தானே பழனிசாமின்னு சொன்ன அப்படி அதுதான் ஏழரை பர்சன்ட் கொண்டு வந்தார். அந்த ஏழரை பர்சன்ட் அவர் சரியாக பண்ண தெரியல. அப்போ நான் கொண்டு வந்தேன், பதினோரு மருத்துவ கொடுத்தேன். இவனாக இருந்தால் அதை மொக்குக்கு மொக்கு கொண்டு போயிருப்பான் திமுக. கொண்டு கையில் இருந்த சின்ன சின்ன கட்சியிலையும் விட்டதும் தப்பு, விட்டது எடப்பாடி தப்பு. அன்றைக்கி பன்னீர் கூட்டணி இருந்தாங்க. அப்போது இப்படி பெர்சன்டேஜ் இப்போ குறைஞ்சிட்டே வருது திமுகவுக்கு, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ இந்த கூட்டணி இருந்தாலும் இந்த கூட்டணி இருக்கிற அந்த காங்கிரஸ்லேயோ திருமாவளவனுக்கோ ஓட்டு திருப்பி வருமா அதேன்னா சொல்ல முடியாது.
தொண்டர்கள்ட்டருந்து. ஏன்னா இவர் வேங்க வயலில் எதுவுமே சரியாக இது பண்ணலை. இன்னைக்கு இந்த கூட்டணி இருக்குமான்னு சந்தேகம்தான்றாங்க. இவர் சொல்கிறாரு, ஆனால் கூட்டணி விரிசல் இல்லைன்னு ஸ்டாலின். ஆனால் அவங்க நாடி பிடிப்பாங்கல்ல, என்ன இங்கே இருந்தால் ஜெயிக்கலான்னாலும் அதுவே வருமா? அந்த தொண்டர்கள் அவங்க கட்சி தொண்டர்கள் ஓட்டு போடுவாங்களான்றதையும் பார்ப்பாங்கள்ல. அதேமாரி நீங்கள் இங்கே இருக்க முடியாது இல்லையா? ஸோ அதெல்லாம் இருக்குது. இப்போ எண்பது தொகுதி பார்லிமெண்ட்டில் வந்ததே பாஜக. இப்போ சரத்குமார் கூட சொல்லியிருக்கா பாருங்கள், அதை நோக்கி தான் போவாங்க கூட்டணி போட்டு பிரேமலதாலேருந்து. ஏன்னா பிரேமலதா எம்பி எடப்பாடி ப்ராமிஸ் பண்ணபடி தருவா அப்படின்னு தெரில, அதெல்லாம் மாற சான்ஸ் இருக்குது லோ இது வரும்போது. அப்போது இப்போ முதல்வர் கேண்டிடேட் அண்ணாமலை. ஏன்னா இங்கே பல இடத்துல மோடி எடப்பாடி இது சிஎம் கேண்டிடேட் சொல்லாமே வந்துடுறாரு. ஆனால் இங்கே வந்து அந்த கல்ட்டு வேணும். இப்போ எப்படி சொல்கிறது, எம்ஜிஆர் ஜெயலலிதா மாதிரி. அப்போ இப்போ வலுவான இந்த தலைவரில் இப்போ இருக்கிறது அண்ணாமலை அது சொல்லித்தான் வந்தாகும். அண்ணாமலையை முதல்வர் கேண்டிடேட்டை டிக்ளேர் பண்ணி அந்த கொடையின் கீழே கொண்டு வந்து என்டிஏன்னு தான் சொல்லியிருக்காரு அமித்ஷாவை. அந்த என்டிஏவை இங்கே நிலைநிறுத்தணும். அப்போ அது அது மூலிமா அண்ணாமலை தலைமையில் என்டிஏ ஆட்சிக்கு வரணும்னு தான் பார்ப்பாங்க. ஸோ அவர் என்ன, அதனால் இவங்க அந்த ஊழல் பெருச்சாலையில் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக டூ ஜியாக சொல்லிட்டு போயிட்டார். அதெல்லாம் ஏப்ரல்லேருந்து ஒன்று ஒன்றா நடக்க ஆரம்பிக்கும். அப்போது அண்ணாமலை கொடுத்த ஃபைலெல்லாம் நீ ஒர்க் ஆக ஆரம்பிக்கும் போது அவன் நில குலைஞ்சு போவான். அப்போ அங்கே இருக்கணுமான்னு கூட்டணி யோசிப்பான், தொண்டர்கள் யோசிப்பான், கூட்டணி யோசிப்பான். அது எந்த பக்கம் போவான்? சில பேர் விஜய் பக்கம் போகலாம், ஜெயிக்கிறதோ ஜெயிக்கலையோ. இந்த பக்கம் போக மாட்டாங்க, ஏன்னா அது ரெட்டையில் இருக்குமான்னு சந்தேகம். அந்த குரூப்லேயும் குரூப் கொஞ்சம் பேர் பாஜக பக்கம் வருவாங்க. முக்கியமாக தென் மாவட்டத்துக்கும் மேற்கும் கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க. வடக்குக்கு பாமக இருக்குது, ப்ளஸ் தேமுதிக ப்ளஸ் ஆகும். இப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணுவாங்க. இது இன்னும் போக போக தெரியும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு. ஸோ திமுகவை வீழ்த்தி மேக்ஸிமம் கூட்டணி போட்டு அண்ணாமலை தலைமையில் ரெண்டு ஆட்சி கொண்டுறத வியூகம் வகுப்பாங்க. இது நாளான தெரியத்தான் போகுது. ஏன்னா இவங்களை வந்து வச்சுட்டு இருக்கிறது வேஸ்ட்டு. மக்கள் விரோதம், தீய சக்திகள், அவ குடும்பம் சம்பாதிச்சு போயிருக்கு, இதெல்லாம் நடக்காத காரியம். இதெல்லாம் இனி வந்தால் இன்னும் விடிய மக்கள் தலையில் தான் விடியும் எல்லாம். அதுதான், அது இல்லாமல் பார்க்கணுன்னு தான் அவங்க பார்ப்பாங்க. தமிழகத்தை நோக்கி டெல்லி அவங்க திசையை திருப்பிட்டாங்க. இன்னும் அடுத்தடுத்து வரும்போது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நன்றி.